அடடா, இந்த கடையில எல்லாத்துலயும் சூப்பரா இருக்குது. எந்த புடவையை வாங்குறது எதை வேணாங்கிறதுனே தெரியல. என்ன வள்ளி?
ம் ஏன் சொல்ல மாட்டே? ம் பொண்ணுக்கு அண்ணி, நானே ஒரு புது புடவை எடுத்துக்கல. எடுத்துக்கல என்ன, என் மாமியா எடுத்து கொடுக்கல. ம் நீ சொல்கிற பட்டு புடவை எடுத்தா தான் நிச்சயத்துக்கு வருவேன்னு வீட்டில் ஒத்துக்கலைனாலும் புடவை எடுக்க வந்துட்டேன். ஆனாலும் இதெல்லாம் ரொம்ப தான் ஓவரு.
ம் எல்லாத்துக்கும் அவங்களே எதிர்பார்த்தா அப்படித்தான். நாலு காசு நம்ம கையிலேயே இருக்கணும். இப்ப பாத்தியா, எடுத்து கொடுக்க மாட்டேன் நாங்க. நான் பாட்டுக்கு சைலண்டா உன்னை கூட்டிட்டு வந்து எடுத்துக்கிறேன். அப்படி இருக்கணும். எல்லா காசையும் அவங்க கிட்டே கொடுக்க விட்டுரு. இப்ப இப்படிதான் கஷ்டப்படணும்.
ம் ஏன் சொல்ல மாட்டே? உன் சாமர்த்தியம் எனக்கு வருமா? ஆமா, அண்ணா தான் உன்னை புடவை எடுத்துக்காதுன்னு சொன்னார்ல, இப்போ நீ நாளைக்கு புது புடவை கட்டிட்டு வந்து நின்னா உன்னை எப்படி இந்த புடவை வந்ததுன்னு கேட்க மாட்டாங்களா என்ன?
ஹம், ஏன் புருஷன் தானே நேத்து கட்டின புடவையே அடுத்த நாள் கட்டியிருந்தா கூட அவருக்கு வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு என் மேல பாசம் அதிகம். ஆனா என் மாமியாருக்கு பாரு, எல்லாத்தையும் நோட்டம் முடிச்சு கரெக்டா கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ம் எப்படியும் கண்டுபிடிச்சிடும். என்னத்த சொல்றது, எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். ஏதோ எங்க அம்மா வீட்டு சொந்தமா இருந்தா அவங்க எடுத்து கொடுத்தாங்க இவங்க எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லி சமாளிச்சிருவேன். இங்க அப்படி சொன்னா உன் மாமியா போட்டு கொடுத்துருமே, நான் எதை எடுத்து கொடுக்கலன்னு. அதான் அவங்க தான் உனக்கே எடுத்து கொடுக்கலையே, அதுவும் தெரியும் இல்லையா எல்லாருக்கும். அதான் ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிக்கணும். ஏன் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த புடவைன்னு கூட சொல்லிடுவேன்.
ம் சொல்லுவ சொல்லுவ. சரி சீக்கிரம் எடுத்துட்டு கிளம்புவோம். அங்கே என் மாமியா எவ்வளோ வரணும். அப்புறம் நான் கூட புடவை எடுக்க வந்தேன்னு கூட சொல்ல முடியாது. எதுக்கு வந்தேன், எதுக்கு போனேன், என்ன நேரம் ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்கோம்.
சரி வா போவோம். வள்ளி, அது யாருன்னு பாத்தியா?
அட இவங்க என்ன இங்க?
யாராவது முக்கியமானவங்களுக்கு ஜவுளி எடுத்து கொடுக்க மறந்துருப்பாங்க, அதான் இப்ப வந்திருக்காங்க போல.
அது யாரு நிச்சயத்துக்கே புடவை எடுத்து கொடுக்குற முக்கியமானவங்க? சரி வா போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு போவோம். அப்புறம் பார்த்து பேசலன்னு சொல்லிட போறாங்க.
கொஞ்ச நேரம் போறேன், அவங்க என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம், அப்புறம் போய் பேசுவோம். இப்ப என்ன அவங்கள பாத்துட்டா இருந்தாங்க.
ம் அதுவும் சரிதான்.
அம்மா சொல்லுங்கம்மா, என்ன மாதிரி புடவை பார்க்க போறீங்க?
அது என் மகனுக்கு நிச்சயம். அதான் எனக்கும் என் பொண்ணுக்கும் புடவை வாங்கலான்னு வந்தோம். நல்ல புடவையா எடுத்து காட்டுங்க.
நல்லா புது மாடல்லாம் வந்து இறங்கியிருக்குதுமா, நல்லா இருக்கும் பாருங்க. இதெல்லாம் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் அப்படி இருக்கிற புடவைங்க.
என்னங்க நீங்க நல்ல புடவையா எடுத்து காட்டுன்னு சொன்னா அஞ்சாயிரம் ஆறாயிரங்கிறீங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எங்க ரேஞ்ச் என்ன, நீங்க எடுத்து காட்டுற புடவை என்ன?
ஐயோ கோச்சிக்காதீங்கம்மா, நீங்க கல்யாணம் பொண்ணுக்கு இங்கே தான் நிச்சயத்துக்கு புடவை எடுத்தீங்க. அவங்களுக்கு ஒரு பத்தாயிரமோ ஒன்பதாயிரத்துக்கும் எடுத்த மாதிரி ஞாபகம். சரி, அவங்கள விட விலை கம்மியாக தானே எல்லாரும் எடுத்துப்பீங்க, அதனால தாம்மா அந்த விலையில எடுத்து போட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா.
அது எப்படி எங்களை விட கல்யாணம் பொண்ணுன்னு வசதியா? அவ பத்தாயிரத்துக்கு எடுத்தா நாங்க பதினஞ்சாயிரத்துக்கு எடுப்போம். நோ பேசுற, அவ அவ்வளோ வசதி, என் பொண்ணு நானும் அவ்வளோ மட்டமா? ம் அவ எங்க நாங்க எங்க? நல்லா பதினஞ்சாயிரமா எடுத்து போடு. வந்தவங்களை என்ன விலை ஏறுது எல்லாம் நீ கேட்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நீயே யூகிச்சுக்கிற என்ன? கல்யாணம் பொண்ணா உன் வீட்டு பொண்ணா? அவளுக்கு எடுத்த விலையில நாங்க எடுத்துக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ முதல்ல மேனேஜரை கூப்பிடு.
ஐயோ ஐயோ மன்னிச்சிடுங்கம்மா, நான் அப்படியெல்லாம் எதுவும் ஒன்றும் சொல்லலை, நானா யூகிச்சிட்டது தப்புதான். சரிம்மா, பதினஞ்சாயிரத்துல புடவை எடுத்து காட்டட்டுமா இல்லை அதுக்கு மேலே எடுத்து காட்டட்டுமாம்மா?
காட்டுங்க காட்டுங்க, பதினஞ்சாயிரத்துக்கு மேலேயே காட்டுங்க. ம் என்ன பேசுறோன்னே தெரியாம பேசிட்டு இருக்காங்க. என்னதான் எம்ப்ளாயிஸ் வச்சிருக்காங்களோ.
என்னடா இது, எங்கேயுமே நடக்காத அட்டூழியமா இருக்குது. எல்லா இடத்துலயும் கல்யாண பொண்ணுக்கு தானே விலை அதிகமா எடுப்பாங்க. கல்யாண பொண்ணுடைய போட்டியா? ம்
நான் கூட என் நாத்து தான் இவங்க கிட்ட வந்து மாட்டான்னு நினைச்சேன். ம் என் நாத்துக்கிட்ட இவங்க மாட்டல, இந்த நாத்துக்கிட்டே மாமியார்கிட்டயே தான் என் நாத்து மாட்டிருக்குது. ம் பரவாயில்ல பரவாயில்ல, என் மாமியாருக்கும் சேர்ந்து விழும் போல இருக்குது இவங்க கிட்ட. எம்மா என் மாமியாருக்கு நாத்தனாருக்கே டஃப் கொடுப்பாங்க போல இருக்குது இவங்க ரெண்டு பேரும். ஹம் ஊர்லயே என் மாமியார் நாத்தனார் தான் மோசமானவளுங்கன்னு நினச்சிட்டு இருந்தவ நர்மதா. கடைசியில பாரு, தலைவனுக்கு தலைவன் இருக்க தான் செய்யறான். ம் ஆனா என்ன, இத்தனை நாள் புடவை எடுத்துக்காம நிச்சயத்துக்கு முன்னாடி நாள் புடவை எடுத்துக்கிறாங்க. ம் அன்னைக்கு புடவை எடுக்க வந்த அன்னைக்கு கூட இவங்க யாருமே எடுத்துக்கல. என் மாமியார் எடுத்துக்கங்களேன்னு சொல்லியும் கூட இவங்க எடுத்துக்கல. ம் நிச்சயத்துக்கு தானேன்னு சொன்னாங்க, நானும் நம்பிட்டேன். இவங்க எடுத்துக்கிருந்தா கூட எனக்கு எடுத்து கொடுத்துருப்பா என் மாமியார் அன்னைக்கே. ம் அவங்களே எடுத்துக்கல, உனக்கு என்னத்துக்குன்ட்டா. ம் இன்னைக்கு பாத்தியா, அவங்க பொண்ணை விட அவங்க வேலை அதிகமாக எடுக்கிறாங்க. எடுக்கட்டும் எடுக்கட்டும். இப்போ இதுக்கே இப்படி இருந்தா என் நாத்து அவங்க வீட்டுக்கு போய் வாழும்போது கும்மி அனுப்பிடுவாங்க போல இருக்கே அவளை.
ஆமா, நீ இத சோகமா சொல்றியா இல்ல சந்தோஷமா சொல்றியா?
ம் கொஞ்சம் பத்து பர்சன்ட் சந்தோஷம், ஐம்பது பர்சன்ட் சோகமாக தான் சொல்கிறேன். இப்போ என்ன அதுக்கு, என்னை என் மாமியார் என்ன பாடு படுத்துறா, அதுக்கு அன்னைக்காவது அவ என்ன அண்ணியை ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாளா? இன்னும் சொல்ல போனா இவ தான் தூபம் போட்டு ஏற்றி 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 விட்டா. கடவுள் சும்மாவா இருக்குவாரு? அதான் நல்ல இடத்த காமிச்சு கொடுத்துருக்காரு, நல்லா அனுபவிக்க போறா இரு.
ம் அதெல்லாம் விடு, அவங்க உன்னை பாத்துட்டு போறாங்க. வா, கொஞ்சம் மரப்பா நின்னுட்டு அவங்க போனதுக்கு அப்புறம் எடுத்துன்னு போவோம்.
ஆமா ஆமா, அப்புறம் உன் மருமக அங்க இருந்தா புடவை கடையிலன்னு என்னை மாட்டி விட்டுற போதுங்க.
இந்த மஞ்சள் கலர் புடவை இப்போ ட்ரெண்டுமா, உங்க பொண்ணுக்கு கட்டினா நல்லா இருக்கும். விலை பதினேழாயிரம் ரூபாய் வருங்க.
சரி சரி, இன்னும் நாலஞ்சு கலர் எடுத்து போடுங்க, நாங்கள் பார்த்து எடுத்துக்கிறோம்.
மா, இந்த சேலை பதினாலாயிரத்தி சில்லற வரும்மா.
ஏய், இந்த ரோஸ் கலர் புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, இதை நான் எடுத்துக்கிறேன். ம் சரிம்மா, நீ எடுத்துக்கோ, உன் நேரத்துக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். சரிப்பா, இந்த புடவை ஓரமா வச்சிரு, இதை நான் எடுத்துக்கிறேன்.
ம் சரிங்கம்மா. அம்மா, இந்த புடவை இப்போ ட்ரெண்டு, டான்சிங் டால் புடவை.
நல்லா தான் இருக்கு, ஆனா இந்த கலர் என்கிட்ட இருக்குதே. சரி நீங்க வேற காட்டுங்க.
அம்மா, இந்த சேலை பாருங்க.
ஆஹா வேண்டாம், அது என்னமோ பட்டு புடவை மாதிரியே இல்லை.
ஆட என்னடா இவங்க இன்னைக்கு எடுத்து முடிக்காது போலையே நம்ம. பெரியம்மா, இந்த புடவை முதல்ல பார்த்துருந்தா நீங்க இதை விட்டுருக்கவே மாட்டீங்க. இது உங்க அம்மா காலத்து டிசைனு, பொடி கட்டம் புடவை.
ஆமா ஆமா, என் பாட்டி கிட்ட இதே மாதிரி ஒரு புடவை இருந்தது. ஆனா இவ்வளவு பெரிய பார்டர் இல்ல, சின்ன பார்டர்.
ஆமாம்மா, அப்போ மாடல் தான் இப்போ திரும்ப எல்லாம் டிசைன் டிசைன் திரும்பி வர்றது.
அதுவும் சரிதான்.
ஆ, இந்த புடவை உங்க நேரத்துக்கு எடுப்பா இருக்கும், இதை பாருங்க.
ஆஹா, இந்த புடவை சூப்பரா இருக்கே. மா, நான் இந்த சேலையை எடுத்துக்கிறேம்மா. எடுத்துக்கடாமா, உனக்கு இல்லாதது வேறையா இருக்கே. ஏன்பா தம்பி, இந்த புடவை எவ்வளோ?
கால கொடுமை, இந்த அம்மாவுக்கு நான் தம்பி அம்மா.
அம்மா இந்த புடவை இருபதாயிரம் ரூபாய்மா.
என்னது இருபதாயிரமா? அம்மாடி எதுக்குமா இருபதாயிரத்துக்கு நிச்சயதார்த்த புடவை? கல்யாண பொண்ணு பத்தாயிரத்துக்கு தான் எடுத்திருக்கிறா. இருபதாயிரத்துக்கு எடுத்துட்டு போனாலும் நாலு பேர் பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்கல்ல. வேணாடி தங்கம், ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு எடுத்துக்கயேன். வேற நல்ல புடவையா இருந்தா பாரு. இதே கலர்ல வேற புடவை காட்ட சொல்லட்டுமா? ஏம்மா இந்த புடவைய ஆசையா பார்த்துட்டேன், வேற புடவை வேணும்னு கேட்குற. இல்லை இல்லை, நான் இந்த புடவை தான் வேணும், எனக்கு வேணும். நான் நாளைக்கு இதை தான் கட்டிப்பேன். ம் இந்த புடவையோட போயிடுமாடி. அடுத்தது ரெடிமேடாக ஆரி ஒர்க் இருக்குது, அதை வாங்கணுமா? என் ரவிக்கு நல்லா இருக்கணும்னு சொன்னேன். அதுக்கு வேற ஒரு அஞ்சாயிரம் ஆகுமே, அதான் யோசிக்கிறேன். அம்மா எனக்கு எடுத்து கொடுத்தா இந்த புடவை எடுத்து கொடு, இல்லைன்னா எனக்கு புடவையே வேணாம்.
அட அவங்க தான் ஆசைப்படுறாங்கல்ல, எடுத்து கொடுங்களேன் மேடம்.
ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்கு தான் முள்ளங்கி பார்த்த மாதிரி முழுசா இருபதாயிரம் ரூபாய் வருது அந்த புடவையில. அப்புறம் அப்படிதான் பேசுவேன், நீ கொஞ்ச நேரம் சும்மா இருப்பா. அவளே வெறும் காலில் நிற்கிறா, நீ அதில் வெண்ணியை ஊத்துவ.
நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே.
அம்மாடி நான் சொல்றது கேள, இன்னும் கல்யாணம் இருக்குது, கல்யாணத்துக்கு எத்தனை ஆயிரம் ரூபாய்க்கு புடவை எடுக்கணுமோ, நிச்சயத்துக்கு எதுக்குமான்னு பாக்குறேன்டா, வேற ஒன்றும் இல்லை. அம்மா எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்குது, எனக்கு இதை எடுத்து கொடுமா. நீ வீட்டில் என்ன சொன்ன? ரெண்டு புடவை கூட எடுத்து கொடுக்குறேன்னு தானே சொன்னேன். இங்கே வந்து இப்படி சொல்ற? ம் பாரு, உன் மருமக தான் உனக்கு வசதி நான் சொன்னதை நீ நிரூபிக்கிற. அம்மா எடுத்து கொடுமா. அது மட்டும் இல்லை, இந்த புடவைக்கு சரியான ரவிக்கு ஆல்ரெடி ஆரிவாக்கு போட்ட ப்ளவுஸ் என்கிட்ட இருக்குதுமா, நான் அதையே கட்டிக்கிறேன், நீ எனக்கு அது கூட வாங்கி தர வேண்டாம். இந்த புடவை எடுத்து கூட ப்ளீஸ். ம் நாளைக்கு சபையில் இந்த புடவை கட்டிட்டு வந்து நின்னா தானே உன் பொண்ணுன்னு சொல்லும்போது உனக்கு கௌரவமாக இருக்கும். ம் அதுக்கு இல்லை விளையாச்சேன்னு பார்த்தேன். சரி உன் இஷ்டம், நீ எடுத்துக்கம்மா, உனக்கு பிடிச்சதே நீ எடுத்துக்க உன் அண்ணன் கல்யாணத்தில். அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா. அம்மானா அம்மா தான். சரிப்பா, இந்த ரெண்டு புடவையும் நாங்கள் எடுத்துக்கிறோம், இதுக்கே பில் போட்டுரு.